தமிழ்நாடு பிரஸ் & மீடியா ரிப்போர்ட்டர்ஸ் யூனியன் சார்பில் 78-வது இந்திய சுதந்திர தின விழா சென்னை தி.நகர் மூசா தெருவில் யூனியனின் மாநில தலைவர் திரு மு. திவான் மைதீன் தலைமையில் மாநில தலைமை நிலைய செயலாளர் AM Mahesh Krishnan, மாநில ஒருங்கிணைப்பாளர் மை அன்பு பிரகாஷ், மாநில ஆலோசகர் முருகதாஸ் மற்றும் முகமது மீரான் லெப்பை, மாநில அமைப்புச் செயலாளர் ராஜகோபாலன், தென்சென்னை மாவட்ட செயலாளர் நிர்மல்குமார், தென்சென்னை மாவட்ட தலைவர் ஐயப்பன் மற்றும் திருவள்ளூர் மாவட்ட IT wing தலைவர் வினோத்குமார், புகைப்படக் கலைஞர் பிரபு, பரங்கிமலை ஆனந்த் முன்னிலையில் மாணவ செல்வங்களோடு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை தென்சென்னை மாவட்ட செயலாளர் நிர்மல்குமார், ஐயப்பன் மற்றும் நிர்வாகிகள் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தனர். முன்னதாக மாநில தலைவர் திரு மு. திவான் மைதீன் அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தி குழந்தைகளுக்கு இனிப்புகளை வழங்கினார். நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் மாணவ செல்வங்கள் தமிழரின் தற்காப்பு கலைகளில் ஒன்றான சிலம்பம் சுழற்றி அனைவரையும் வியக்க வைத்தனர். குறிப்பாக பெண் குழந்தைகள் மின்னல் வேகத்தில் சிலம்பம் சுழற்றியது பிரமிக்க வைத்தது. பொதுமக்கள் கைத்தட்டி அவர்களை உற்சாகப்படுத்தினர். சுதந்திர தின விழா கொண்டாட்டத்தில் கலந்து கொண்ட குழந்தைகளுக்கு மாநில தலைவர் மற்றும் நிர்வாகிகள் நோட்டு புத்தகம், பென்சில், பேனா உள்ளிட்ட நினைவு பரிசுகளை வழங்கினர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த யூனியனின் உறவுகளுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நாட்டுப்பண்ணுடன் விழா இனிதே முடிவுற்றது.